என்னத்த இங்கே வந்து உட்காந்துட்டீங்க?
இங்கே வந்து உன்னை காணுமேன்னு தேடிட்டு வந்தேன்.
ம்.
நீ வந்து இந்த வீடெல்லாம் கூட்டிகிட்டு குளிச்சியா?
ஆமாம், இப்போ தான் குளிச்சுட்டு வரேன்.
நான் குளிச்சு முடிக்கிட்டு உன்னை காணுமேன்னு சொல்லிட்டு மாவு காலையிலேயே மாவாட்டி வச்சுட்டேனா, மாவாட்டி வச்சுருக்கேன்.
ம்.
அதுக்கு என்ன தொட்டுக்க செய்யறதுன்னு தெரில. அதனால தான் உன்கிட்ட கேட்போம்னு கீழேருந்து கூப்பிட்டேன்.
ம்.
நீ பாத்ரூமில் குளிச்சுட்டு இருந்திருப்ப போல இருக்கு, காதுல விழல.
ஆமாம்.
இங்கே வந்து நீ குளிச்சுட்டு வரணும்னு உக்காந்துருக்கேன்.
ம்.
என்ன தொட்டுக்க செய்யறது? இன்னைக்கு காலையில் எல்லாரும் வீட்லேயும் பொங்கல் வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா? நாங்கள் இன்னைக்கு தாங்க பொங்கல் வேலை பார்த்தோம். என்ன வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் வேலை பார்த்தோம்னா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும் போல இருக்குது. இப்போ தான் மாலை புடையிலெல்லாம் வீடு வாசல் சுத்தம் பண்ணோம். அப்புறம் புரட்டாசி மாதம் சுத்தம் பண்ணுறவங்க சுத்தம் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் புரட்டாசி மாதம்லாம் சுத்தம் பண்ண மாட்டோம். கவுச்சி இல்லாமல் இருக்கும் முப்பது நாளைக்கு. ஏன்னா புரட்டாசி மா இது இப்போ கா இது கார்த்திகைக்கு மாலை போடுறாங்களா, அப்போ சுத்தம் பண்ணுறோமா, அப்போ க்ளீனாக சுத்தம் பண்ணிவிட்டு பாத்திரம் மட்டும் எல்லாமே புதுசாக வச்சு தான் சமைக்கிறது. இருந்தாலும் இப்போ இன்றைக்கி வேலையெல்லாம் இல்லையா, நம்மளுக்கு லீவு விட போகிறோம் பொங்கலுக்கு. நாளைக்கு கொஞ்சம் பெட்டி போடுவியாங்களே, நாளைக்கு கொஞ்சம் பெட்டி போடணும்.
ஆமாம்.
இந்த மழையின் காரணத்தினால நம்ம காம்போ ஆஃபர் வேறு போட்டுக்கிட்டு இருக்கோம் பொங்கலுக்காக. மசாலா ஐட்டம் அதுவுமே போட முடியாமல் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு நாலு தச்சு கம்ப்ளீட்டாக அதையும் போட்டு விட்ருவோம். ஏன்னா வெயில் இல்லாமல் கொஞ்சம் மசாலா இது மிளகா மல்லி காய வைக்க முடியாமல் அரை காய்ச்சலோடு இருக்குது. இன்னும் ஒரு நாள் காய்ஞ்சா அரைச்சிடலாம். அது காய வைக்க முடியாமல் அள்ளி இருக்குது. அது காய வச்சு நாளைக்கு அரைச்சி அதை போட்டு விட்டுடலான்னு இருக்கோம். மற்றபடி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம எப்பயுமே லீவாச்சா. இன்றைக்கி சண்டே சமையலும் ஒன்றும் செய்யலை. நான் தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு இன்னும் ஒரு வாரம், ஒரு அஞ்சு வாரமோ மூணு வாரமோ நாலு வாரமோ எத்தனை வாரம்னு அதுவும் தெரியல.
இன்னும் ஒரு வாரம் இருக்கு. ம்.
இது கவுச்சி இல்லாமல் ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க கையில், அதனால நாங்கள் சாப்பிட்றதில்ல. இன்றைக்கும் ஒரு கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு வச்சு மதியானம் வீட்டில் உள்ள கொத்தரங்காய் வத்தை, அப்புறம் மோர் மிளகாய், அப்புறம் இங்கே என்ன வத்தல் இன்னொன்று பொரித்தேன், நீட்டு வத்தல்.
நீட்டு வதல்.
ஆமாம், எல்லாமே பொரித்து மத்தியானம் சூப்பரான சாப்பாடாக சாப்பிட்டோம். காலையில் ஒரு ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருப்போமா, ஏழு மணிக்கு ஆரம்பித்தோம்.
ம்.
ஆரம்பித்ததுலேருந்து மணி இப்போ வந்து கரெக்டாக அஞ்சரை ஆகுதுங்க. இது வரையும் வேலை தான் பார்த்தோம். எல்லாம் விளக்க கழுவ துடைக்க கூட்ட இந்த வேலை தான் பார்த்தோம்.
இந்த கட்டிலு இந்த பீரோ இங்கே வந்ததுனால அப்படி இப்படியே மாறுது எல்லாம்.
ஆமாம், இது ஒன்றியும் தான். இப்போ மேவீடு கட்டி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு ஜாமானும் மேலே எல்லாம் ஏற்றலை. இன்னுமே பெயிண்ட்டு கொஞ்சம் பால்கனியெல்லாம் வைக்காம கிடக்கு.
வைக்காம இருக்கு.
ஆமாம், அதில் குறுக்க முறுக்க வந்துக்கிட்டு இருப்பாங்களா. வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வச்சாச்சு. இன்னும் பால்கனி வந்து மேலே மாடியில் வைக்கலை. பெயிண்ட்டு ஃபுல்லாகவே பால்கனியில் தான் மேலே தான் இருக்குது. அதனால அதை எடுக்க பெயிண்ட்டுங்க வருவாங்க போவாங்க, நம்ம ஐயோ குறுக்க முறுக்கும் வீட்டுக்குள்ளே நிற்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அதையும் முடிக்கட்டும்னு இன்னும் நாங்கள் மேலே பாத்திரம் ஏற்றலை. ஆனால் பொங்கல் அன்னைக்கு மேலே பொங்கல் வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா மேலே கீழே வந்து நம்ம செட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செட்டெல்லாம் பிரிச்சாச்சா, இன்னும் செட்டு போடவே இல்லை. அதனால் கீழே ஆமாம் வெயில் மழை தான் விடவே மாட்டேங்குதே.
வெயில் இருக்கும். கிளைமேட்டே சொல்ல முடியல.
இப்போ எல்லாம் ம மழையை பாருங்கள், அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் தான் பெய்யுதா எல்லா ஊர்லேயும் பெய்யுதா என்னன்னு தெரியல. ஆனால் எங்கே பார்த்தாலுமே பரவலாக தான் பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இப்போ காலையிலேருந்து மழையில் ஒரே மப்பாக இருந்தது. இப்போ வந்து மழை பெய்யுது கையிலே.
ஆமா ஆமா. நான் பார்த்தேன்.
இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு வெளியில். சரி, அதான் காலையிலே இட்லிக்கெல்லாம் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு இட்லி கரைச்சி வச்சிட்டேன். நாலு மணி அந்த ஒரு ஆறு மணிக்குள்ளே இட்லி மாவு கரைச்சாதான் எனக்கு நைட்டு இட்லி ஊற்ற பிடிக்கும். அப்போ தான் அது புளிச்சு வரும். அது இப்போ சொல்லவே வேண்டியதில்லை, இந்த மப்புக்கு புளிக்காது சீக்கிரம். அதனால் இட்லி மாவு பந்து பந்தாக இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு தொட்டுக்க செஞ்சால் இந்த பெய்கிற மழைக்கு சுட சுட சூப்பராக ரெண்டு இட்லி சாப்பிட்லான்னு என்ன செய்யுதுன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். சரி வரியா கீழே?
கடப்பா வைப்போமா?
ம் கீழே போமா?
கடப்பா வைப்போமா?
என்ன கடப்பாவா?
ம்.
கொஞ்சம் காரசாரமாக இருக்கும் அந்த இதுக்கு.
பண்ணா என்ன வைக்கிறது? துவையல் தான் அரைக்கணும்.
காலையில் மத்தியானம் வச்ச கொண்டக்கடலை குழம்பு இருக்குது. எனக்கு கொண்டக்கடலை குழம்பு வச்சு இட்லி சாப்பிடவே ரொம்ப சூப்பராக பிடிக்குங்க. அதனால் கொஞ்சோண்டு எங்கள் பையனுக்கு அதெல்லாம் பிடிக்காது. எங்கள் பையனுக்கு கொஞ்சோண்டு போய் ஏதாவது தொட்டுக்க செஞ்சாகணும். சரி வா போயிடலாம். இப்போ மேலே வீடு கட்டி, அது சொல்ல மறந்துட்ட மாதிரி மேலே வீடு கட்டி இப்போ கையில் ஒண்டின்னா மேலே ஸ்கிப்பாக இதாக இருக்காங்க, மாறி இருக்காங்க. நாங்களாம் இன்னும் வரல. கையிலுடைய பெட்டு, கையிலுடைய பீரோ, கையிலுடைய பெட்டு, கையிலுடைய பீரோ ஒண்டி மேலே வந்திருக்கு. இப்போ கீழே மேலே வந்தோடனே இந்த கீழே உள்ள ரூமு, இப்போ கையில் இந்த பெட்டு இந்த பீரோலும் கீழே இருந்துச்சு பாருங்கள். அந்த ரூமில் வந்து இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய வேலையாக போயிட்டு எங்களுக்கு. இப்போ இந்த இன்னொன்று இன்னொரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூமில் தான் என் பீரோல், ரெண்டு பீரோல், ஒரு காட்ரேஜ் பீரோல், ஒரு மர பீரோல் ஒன்று வச்சுருந்தேன். அந்த ரெண்டு பீரோலோட துணியெல்லாம் அள்ளி கம்ப்ளீட்டாக வெளியில் தள்ளிட்டு அது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இப்போ கையில் ரூமில் வச்சு துணியை மடித்து காலையிலேருந்து பாதி அரை நேரம் துணி மடித்து வச்சது தான் வேலை. இந்த வேலை தான் இன்றைக்கி பார்த்துட்டு கொஞ்சம் வீட்டு வேலையும் பார்த்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஏன்னா ஒரு நாள் வேலையாக இருக்கணும் எனக்கு. இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அப்படியெல்லாம் எனக்கு பார்க்க பிடிக்காது. எதாக இருந்தாலும் ஒரே நாள் முடிச்சிட்டா தான் எனக்கு நீட்டாக சுத்தமாக இருக்கும். எல்லாம் சாயந்தரம் தொடச்சும் விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. சரி வாங்க கீழே போகலாம்.
ம். வாங்க போவோம்.
பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சுட்டு அந்த ரெண்டு மூணு நாள் லீவு வருமா, அந்த லீவில் ஜாமான்லாம் கொஞ்சம் மேலே ஏற்றி இது பண்ணிக்கிறோம்.
ஆமா. மேலே ஷிஃப்ட் பண்ணிக்கணும்.
மேலே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்றது ஒன்று தான் மேலே. இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருப்பாங்க. நாங்கள் எங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் கீழே தான் நமக்கு செட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே தான் நமக்கு இந்த மசாலா ஐட்டம்லாம் ரெடி பண்ணுறது, போகிறது வர்றது, கீழே இடம் பத்தலைன்னு சொல்லி தான் நம்ம மேலே இந்த மாதிரி வீடு கட்டினதே. அதனால் நம்ம கீழே வந்து பாக்கெட் போட எல்லாத்தையும் கீழே தான் நல்லா வசதியாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களையும் நம்ம பார்த்துக்கலாம்.
நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், ஈஸியாக இருந்துச்சு. இப்போ இனிமேல் மேலே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கீழே போய் பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்ச நாளைக்கு பழகிட்டா அப்புறம் சரியாயிடும்.
தெரியாது. ஆமா.
மேலேயும் ஒரு கேஸ் அடுப்பு வச்சுட்டேன், கீழேயும் ஒரு கேஸ் அடுப்பு வச்சாச்சு. ஏன்னா கீழே நம்ம மூணு வேளை டீ குடிக்கணுமா, அதனால கீழே டீ போட்டு குடிச்சிக்கலாம், காஃபி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சாச்சு. இப்போ எல்லாமே ரெண்டு ரெண்டாக இது பண்ணியாச்சு. இப்போ மேலேயும் ஒரு ஃப்ரிட்ஜு கொண்டு வச்சு சூப்பராக இனிமேல் எல்லாமே ரெண்டு ரெண்டாக. மிக்சியும் ரெண்டு வாங்கணுங்க.
ஆமா.
கீழே நம்ம ஜீனி அடிக்கணும், தேங்காய் பால் அடிக்கணும், கீழேயும் நிறைய மாவுனா இடியப்ப மாவு இடிக்கணும், அந்த கப்பியெல்லாம் இடிப்போம்ல அதுக்கு வேணும்.
ம்.
அதனால் கீழேயும் நம்மளுக்கு ஒரு மிக்சி வேணும், மேலேயும் ஒரு மிக்சி வேணும். சரி, இப்போ வாங்க கீழே போயிடலாம். கீழே போய் என்ன டிஃபன் செய்கிறோம்? இட்லி தான் டிஃபனு. என்ன தொட்டுக்க செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள்லாம் பொங்கல் வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா என்ன ஏதுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். எங்களுக்கு ஒரே நேர வேலையில் சூப்பராக முடிச்சிட்டோம். இப்போ வாங்க போயிடலாம். இப்போ மே வீட்டிலேருந்து கீழே வந்தாச்சு. கீழே வந்து என்ன சட்னி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்படியாக ஒன்றும் பெரிய சட்னியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தக்காளி சட்னி அரைச்சா என் பையனுக்கு பிடிக்கும், அப்புறம் எனக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான் பிடிக்கும். அதுக்காக எல்லாருக்கும் பிடிக்கிறது மாதிரி
எல்லாம் கலந்த சட்னி.
தக்காளி தேங்காய் சட்னி பிடிக்கிறவங்களுக்கு தேங்காய் போட்டுக்கிட்டேன், தக்காளி சட்னி பிடிக்கிறவங்களுக்கு தக்காளி போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி கலந்து போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இதில் இப்போ என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் இல்லை மலை வெங்காயம் தான், அதில் சின்னதாக எடுத்து மூணு இது கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு மூணு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பட்டை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தக்காளி சட்னிக்காரவங்களுக்கு.
தக்காளியும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டு வதக்கிட போகிறேன். வதக்கிட்டு சட்னி வச்சு சூப்பராக இருக்கும். இது நல்லா தான் இருக்கும். நான் ஏற்கனவே அரைச்சி தான் இருக்கேன், சும்மா விளையாட்டுக்கு சொல்ல கையிலேயும் ரெண்டு மூணு அரைச்சிருக்கேன், உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாமா.
இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு பட்டை மிளகாயும் வச்சுக்கோங்க, தக்காளி ரெண்டு வச்சுக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டில் இறக்க போகும்போது பொட்டுக்கடலை போட்டு சும்மா ஒரு கலர் கலரி விட்டுட்டு தேவையான உப்பை போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சு இட்லி நல்லா சுட சுட ஊற்றி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வரையும் செய்யணும்னா செஞ்சு பாருங்கள். இட்லி மாவு வந்து கையில் இட்லி பானையிலேயே காலையில் அர்ச்சனில் வேலை பார்க்கணுங்கிற அர்ச்சனையே இட்லி பானையிலேயே மாவை கரைச்சி வச்சுட்டேன்.
கரைச்சு வச்சுட்டீங்களா?
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மாவு. அப்படியே இப்படி கரண்டி விட்டு இப்படி இப்படி மாவை இப்படி வலிச்சோம்னா, அப்படி இப்படி வலிச்சோம்னா இப்படி நொர நொர நொறையாக வரக்கூடாது, மொங்கு முறையுமா. அது வந்து இட்லி ஒரு அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து இப்போ காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கரைச்ச மாவுங்க. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க மாவு.
இந்த மாதிரி இருக்க இருந்தால் தான் இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். இதை விட்டு நான் இப்போ கரண்டி விட்டு கொட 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 கொடன்னுலாம் குடைய மாட்டேன். அப்படியே பந்து பந்தா அப்படியே மொண்டு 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 ஊற்றிடுவேன். அப்படியே மொண்டு மொண்டு ஊற்றிடுவேன். அப்படி இட்லி பந்து பந்தாக இருக்கும். ஊற்றிட்டு காமிக்கிறேன். மத்தியானம் நம்ம வீட்டில் கொண்டக்கடலை போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு. எப்பயுமே நம்மளுக்கு கமாண்டு வர்றதே உங்கள் குழம்பு சூப்பராக இருக்குமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வீட்டு கலந்த தூள் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். மத்தியானம் சாதம் கொஞ்சோண்டு இருக்குது. அவ்வளோதாங்க. சட்னி அரைச்சிக்கிட்டு இட்லியை ஊற்றிக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். பெரிய இட்லிபானையை வச்சு இட்லி ஊற்றிவிட்டேன். பெரிய இட்லி பானையாக இருந்தாலும் ஒரு தட்டு தான் ஊற்றிருக்கேன். நல்லா வேக விட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. ஒரு துணியில் ஒரு பெட்டு கூட ஒட்டாதுங்க. சூப்பராக பந்து பந்தாக கடைசியில் ரேஷன் அரிசி தான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மெஜ்ஜு மெஜ்ஜுன்னு. இன்னொரு தட்டு ஊற்றி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இட்லியும் சுட சுட எடுத்தாச்சு. சட்னி பாருங்க.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, பொட்டுக்கடலை சட்னி எல்லாம் மிக்ஸ்டு சட்னி.
ஆமாம், இதில் என்ன தாளிப்பு கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போது எல்லாரும் கொடுக்குறது மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு தாளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் வெடித்தோடனே அப்படியே கருவேப்பிலை போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி போட்டோடனே சட்னி தூக்கி ஊற்றிடுவேன். வெங்காயத்தை வதங்க விட மாட்டேன். ஏன்னா அந்த சட்னியோட அந்த இட்லியோட தொட்டு சாப்பிடையில அந்த வெங்காயம் பல்லில் கடிபட்டால் நெருக்கு நெருக்குன்னு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்டா தான் எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட இப்போ வேறு விஷயம், நல்ல விஷயம் என்ன ஒன்று நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்களுக்கு எனக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், மத்தியானம் வச்ச கொண்டக்கடலை புளிக்குழம்பு இட்லிக்கு தொட்டுக்கிட்டுனா சூப்பராக இருக்கும்னு. அதுவே இப்போ எங்களுக்கு போதும். அதுக்குள்ளே இப்போ எங்கள் பையன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, டொப்பு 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 டொப்புன்னு செல்லு அமுக்கி ஏதோ சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதையும் வாங்க பார்க்கலாம் என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு. சட்னி பார்த்துட்டிங்க. அப்புறம் இப்போ ஹோட்டல்லேருந்து என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சாப்பாடு இது? எனக்கு காய்கறியாக தெரியுது.
காய்கறி சாப்பாடு தான்.
Fried rice,
Fried rice தொட்டுக்க. இது என்னது, காளானா பன்னீரா?
பன்னீர் போல. ம்.
பன்னீர் கிரேவியும் காளான் ஃப்ரை fry ரைஸும் இவ்வளோ தாங்க வந்திருக்கு.
Fried rice, fried rice.
நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இட்லியை ஊற்றிக்கிட்டு சட்னியை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கொண்டக்கடலை குழம்பு எடுத்துட்டு கையில் மறந்துட்டேன்.
ம்.
இப்போ தம்பி வந்து இந்த சாப்பாடும் கிரேவியும் வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல, இதுலேயும் நம்ம கொஞ்சம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்ல. இப்போ வாங்க இட்லியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழம்பு எடுத்துருவாங்க. பன்னீர் கிரேவி இது கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்தாங்க. நைட்டு இந்த மழைக்கு இதமாக சூப்பரான சட்னியும் இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி ஒரு இட்லி. ஃபஸ்ட்டு நம்ம சட்னியை சாப்பிட்டு பார்த்துருவோம்.
இந்த சட்னியே சூப்பராக இருக்குது. கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றிக்கலாம். கிரேவி, பன்னீர் கிரேவி சூப்பராக இருக்கும். சுடுது. வச்சோடனே இறக்கி அடுப்புலேருந்து வச்சு இறக்கி பன்னீர் கிரேவி கொடுத்து விட்டாங்க போல இருக்கு. சூப்பராக இருக்கு.
ம்.
இன்றைக்கி சண்டே சமையல் செய்யலைல்ல நம்ம வீட்டில், அதுக்காக இந்த கிரேவிக்கு, இந்த இட்லிக்கு, இந்த சட்னிக்கு, இந்த கொண்டக்கடலை குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லி டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பு போட போகிறேன். நம்ம வீட்டில் மொடவாட்டுக்கால் சூப்பு இருக்கா, ரெகுலராக போட்டு குடிக்கிறது தான். நம்ம இடையில இடையில காமிச்சிக்கிறது வீடியோவில். இப்போ போட போகிறேன். நிறையா பேர் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் போடணுமா? இன்றைக்கி மதியானம் ஒருத்தவங்க வந்து வாங்கினாங்கல்ல, அவங்க கூட கேட்டாங்க ஒரு ஸ்பூன் போடவா அப்படின்னு. அப்படிலாம் போடக்கூடாதுங்க. இப்போ வாங்க நான் எவ்வளோ எடுக்கணும்னு காமிக்கிறேன். இது வந்து இப்போ எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரவங்க தான் குடிப்போம், ஆளுக்கு ஒரு டம்ளரு. இப்போ எங்கள் பையன் கொஞ்சம் கேட்டிருப்பா கேட்டிருக்காப்புல, கையிலும் கொஞ்சம் குடிப்பாப்புல. குடிப்பீல கையிலே ஆளுக்கு கொஞ்சம்.
ம்.
அதுக்கு வந்து மொத்தத்தில் ஒரு மூணு டம்ளர் வச்சுக்கோங்களேன். என்ன கையில் பொடி சரியாக விட்டு
காஞ்சிட்ருக்குல, ரெடி பண்ணணும்.
தண்ணியும் நான் இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெலாம் ரொம்ப சூடு இல்லை, எப்போதும் சொல்கிற மாதிரி தான். தண்ணி எடுத்து பொடி எடுத்து கலக்கிட்டு நீங்கள் அடுப்பில் வைக்கலாம். பார்த்தீங்களா, ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கூட இல்லை, முனியில் தான் எடுத்திருக்கேன், அது போதும். ஏன்னா இதில் நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம். அந்த கிழங்கே கொஞ்சம் காரமாக தாங்க இருக்குது. வாயில் வச்சு பார்த்தோம்னா நம்ம இஞ்சியில் சுள்ளுன்னு காரம் இருக்கும்ல, அந்த மாதிரி காரமாக தான் இருக்குது. அதனால் நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கோமா, மிளகு சீரகம்லாம். அதனால் நல்லா சுள்ளுன்னு அப்படியே மட்டன் சூப் மாதிரி அருமையாக இருக்கும். நிறையா பேருக்கு காரம் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி பொடி நீங்கள் கம்மியாக எடுக்கணும். நீங்கள் அதுக்கு நிறையா பொடியை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப உரைக்கும். அதனால தான் சொல்கிறது, அந்த முனி ஸ்பூன் எடுத்து அந்த முனியில் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த மாதிரி கலக்கி விட்டுக்க வேண்டியதான். இதில் வந்து உப்பு பத்தாது, நான் அரை உப்பு தான் போட்டிருக்கேன். ஒரு கல் உப்பு சேர்த்து நல்லா தரப்புன்னு ஒரு கொதி வந்தோடனே எடுத்து வடிகட்டி குடிக்க வேண்டியதாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். சூப்பராக ஒரு கொதி விட்டு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. நாலு பேருக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர். கையில் கொண்டு கொஞ்சமாக கேட்டாப்புல, அதனால் கையிலுக்கு கம்மியாக வச்சுட்டேன். குடிச்சு பார்த்துக்கலாமா? ஏற்கனவே தான் நிறைய வாட்டி குடிச்சு பார்த்துருக்கேன். எடுத்துங்க. இந்த சூப்பு வந்து முட்டி வலிக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாமே நிறைய நாலாயிரம் ஐயாயிரம் நோய்ங்கிறாங்க. இருந்தாலுமே நாங்கள் நைட்டு நைட்டு குடிக்கிறதுலாம் என்னம்மா தெரியுதுன்னா எனக்கு முட்டி வலிக்கும் தேவலாம் போல இருக்குது. அப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம படுக்கையில் இதில் வந்து மிளகு ஜீரகம்லாம் நம்ம சேர்த்துருக்கோமா, அதனால செரிமானத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் காலையில் குடிக்கிறதோட நைட் நைட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தாங்க ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நைட்டு டிஃபனையும் பார்த்துருப்பீங்க, நைட்டு சூப்பு குடிச்சதையும் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.